வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் காதல் கதை நேரம். அரசு மருத்துவமனையின் இருபத்தி நான்கு மணி நேரமும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் பொது வார்டு அது. ஒவ்வொரு படுக்கையிலும் நோயாளிகள், அவர்களது உறவினர்கள், இடைவிடாது நடமாடும் மருத்துவர்கள், செவிலியர்கள் என எப்போதுமே ஒருவித சலசலப்பு நிறைந்திருக்கும். அந்த சூழ்நிலையிலும் செவிலியர் சுந்தரி ஒரு வசந்தகால காற்றின் மென்மையுடன் நோயாளிகளின் அருகில் வருவாள். கருணை நிறைந்த அவளது விழிகள் ஒவ்வொரு நோயாளிக்கும் ஒரு நம்பிக்கை ஒளி. அவளது கனிவான சொற்கள் பாதி நோயை குணப்படுத்திவிடும் சக்தி கொண்டவை. ஒரு நாள் விபத்தில் சிக்கி வலதுகால் முறிந்து கட்டுக்களுடன் படுக்கையறையில் இருந்தான் கார்த்திக். நகரத்தின் பரபரப்பில் தொலைந்து போன இளைஞன். அவனது கண்களில் ஒருவித சோகமும் விரக்தியும் கேள்விக்குறியாக நிற்கும் அவனின் எதிர்கால வேதனையும் அவனது முகத்தில் தெரிந்தன. சுந்தரி அவனை முதல் முதலில் பார்த்தபோது அவனது கண்களில் இருந்த அந்த தனிமையையும் உதடுகளில் குதறியிருந்த மௌனத்தையும் உணர்ந்தாள். மற்ற நோயாளிகளைப் போல் இல்லாமல் கார்த்திக் பெரும்பாலும் அமைதியாகவே இருந்தான். சுந்தரி தினமும் அவனுக்கான மருந்துகளை கொண்டு வரும் போதும் கால்களை பரிசோதிக்கும் போதும் மெதுவாக அவனிடம் பேசத் தொடங்கினாள். அவனது உடல்நிலையை பற்றி விசாரிப்பதோடு மட்டுமல்லாமல் அவனது சொந்த விஷயங்களையும் மெல்ல தொட்டு பேசுவாள். என்ன கார்த்திக், இன்று கொஞ்சம் பரவாயில்ல போல, முகத்தில் கொஞ்சம் களைப்பு குறைந்திருக்கிறதே என்று அவள் கேட்கும் தோணியில் இருந்த அக்கறை கார்த்திக்கின் மனதை லேசாக்கியது. மெல்ல மெல்ல அவன் அவளிடம் பேசத் தொடங்கினான். தனது கல்லூரி வாழ்க்கை, நண்பர்கள், எதிர்கால கனவுகள் என எல்லாவற்றையும் தயக்கமின்றி பகிர்ந்து கொண்டான். சுந்தரி பொறுமையாக அவனது பேச்சை கேட்பாள். அவளது குரலில் ஒரு தேவதையின் சங்கீதம் கேட்பது போல் கார்த்திக் உணர்ந்தான். ஒரு நாள் இரவு மருத்துவர் கார்த்திக்கு காலில் ஒரு எக்ஸ்ரே எடுக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தார். அவனது காலில் ஆணி வைக்கப்பட்டிருந்ததால் அவனால் நடக்கவோ அதிக அசைவு கொடுக்கவோ முடியாது. சுந்தரி, நீ இவரை எக்ஸ்ரே ரூமுக்கு அழைத்து சென்று எக்ஸ்ரே எடுத்து மீண்டும் கூப்பிட்டுட்டு வந்தது என்று கூறிவிட்டு சென்றார். சுந்தரி உடனடியாக ஒரு வீல் சேரை எடுத்து வந்தார். வாங்க கார்த்திக், மெதுவாக படுக்கையில் இருந்து எழுந்திருங்கள், நான் இருக்கிறேன் என்று கூறி அவனது ஒரு கையை பிடித்து கொண்டு மெதுவாக எழுப்பினாள். வலது கால் தரையில் படாமல் கார்த்திக் சுந்தரியின் தோள் மேல் சாய்ந்து கொண்டான். சுந்தரியின் மெல்லிய தோள்களில் சாய்ந்து கொண்டதும் கார்த்திக்கின் இதயம் படபடவென துடித்தது. அவனது மூச்சுக்காற்று சுந்தரியின் கழுத்தில் பட்டு ஒருவித சிரிப்பை ஏற்படுத்தியது. சுந்தரியும் அந்த நெருக்கத்தை உணர்ந்தாள். அவள் மெதுவாக, வலி இருக்கிறதா கார்த்திக் என்று அக்கறையுடன் கேட்டாள். இல்லை சுந்தரி, நீங்கள் அருகில் இருக்கும்போது வலி தெரிவதில்லை என்று மெல்லிய குரலில் முணுமுணுத்தான். மருத்துவமனை வார்டிலிருந்து எக்ஸ்ரே அறைக்கு செல்லும் குறுகிய வழி அவர்களுக்கு ஒரு நீண்ட பயணமாக தெரிந்தது. ஒவ்வொரு அடியும் அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு புதிய நெருக்கத்தை ஏற்படுத்தியது. எக்ஸ்ரே அறைக்கு வந்ததும் அறையில் இரவு நேரம் என்பதால் வேறு யாரும் இல்லை. பொதுவாக எக்ஸ்ரே அறையில் காலையில் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போது இவர்கள் இருவரும் மட்டுமே இருந்தனர். சுந்தரி கார்த்திக்கை ஒரு நாற்காலியில் அமர வைத்து, ஒரு நிமிடம் காத்திருங்கள், நான் எக்ஸ்ரே டெக்னீசியனை அழைத்து வருகிறேன் என்றாள். அவள் திரும்புவதற்குள் கார்த்திக் மெதுவாக அவளது கையை பற்றினான். சுந்தரி, உங்கள் அக்கறை, உங்கள் இருப்பு, இதுதான் எனக்கு இப்ப தேவைப்படுகிறது. இந்த நாட்களை நான் மறக்கவே மாட்டேன். என் காயத்தை மட்டுமல்ல, என் மனதின் காயத்தையும் குணப்படுத்தி விட்டீர்கள் என்றான். அவனது குரலில் ஒருவித உணர்ச்சி பெருக்கிருந்தது. சுந்தரி அவனது கையை பிடித்தவாறே அவனது கண்களை பார்த்தாள். அந்த கண்களில் ஒரு ஆழமான காதல் ஏக்கத்தை பார்த்தாள். அவளது இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. சுந்தரி அவன் அருகே நெருங்கினாள். அவனது கைகளில் ஒரு அசைவு. கார்த்திக் மெதுவாக தனது கட்டை விரலால் சுந்தரியின் கை விரல்களை மென்மையாக வருடினான். அந்த ஸ்பரிசம் இருவருக்கும் ஒருவித பரவசத்தையும் உடலில் ஒரு இனிமையான நடுக்கத்தையும் அளித்தது. நேரம் கடந்து கொண்டிருந்தது. சுந்தரி அவனை பார்த்து மென்மையாக புன்னகைத்தாள். அந்த புன்னகை கார்த்திக்குக்கு ஒரு உறுதிமொழியாக தெரிந்தது. அவன் மேலும் அவளை நெருக்கி அவனது இன்னொரு கையால் அவளது கன்னத்தை தொட்டான். அவனது விரல்களின் நுனியில் ஒருவித நடுக்கம் தெரிந்தது. அவனது ஸ்பரிசத்தில் இருந்த காதலை உணர்ந்த சுந்தரி தானாகவே அவன் அருகில் நெருங்கினாள். அவளது இதழ்களில் ஒரு மெல்லிய புன்னகை படர்ந்தது. அவனது மூச்சு அவளது முகத்தில் பட்டு அவளது உடலில் ஒரு மின்சாரத்தை பாய்ச்சியது. கண்கள் மூடி இருவரது இதழ்களும் மெதுவாக ஒன்றோடு ஒன்று சங்கமித்தன. இது ஒரு மென்மையான, ஆழமான, இதயம் உருகும் முத்தம். மருத்துவமனையின் சப்தங்கள் அனைத்தும் அந்த அறையின் வெளியே மறைந்தன. கார்த்திக்கின் வலியும் சுந்தரியின் கவலைகளும் அந்த ஒரு கணத்தில் கரைந்து போகின. அந்த முத்தம் ஒரு நொடியில் தொடங்கி நேரம் உறைந்த ஒரு நிமிடம் நீடித்தது. அது வெறும் உதடுகளின் சங்கமம் மட்டுமல்ல, இரண்டு தனிமையான ஆன்மாக்களின் ஆழமான இணைப்பு. இதழ்கள் பிரிந்த பிறகும் அவர்களின் பார்வைகள் ஒருவரோடு ஒருவர் பிணைந்திருந்தன. கார்த்திக்கின் கண்களில் இதுவரை இருந்த சோகம் நீங்கி ஒரு புதுவிதமான நம்பிக்கை ஒளிர்ந்தது. சுந்தரியின் முகத்தில் ஒரு பூரண மகிழ்ச்சி படர்ந்தது. அந்த எக்ஸ்ரே அறை அவர்களுக்கு ஒரு காதலறையாக மாறியது. அந்த முத்தத்தின் சிலிர்ப்பு கார்த்திக்கின் மனதிலும் சுந்தரியின் இதயத்திலும் ஆழமாக பதிந்தது. எக்ஸ்ரே அறைக்குள் நிகழ்ந்த அந்த மாயத் தருணம் இருவருக்கும் இடையேயான உறவை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி இருந்தது. இனி அவர்கள் வெறுமனவே ஒரு நோயாளிக்கும் செவிலியருக்கும் இடையிலான உறவாக இருக்க முடியாது. கார்த்திக் குணமடையும் நாட்களில் சுந்தரி அவனை கவனித்து கொண்ட ஒவ்வொரு நொடியும் வார்த்தைகளில் சொல்ல முடியாத ஒரு நெருக்கம் அவர்களுக்குள் வளர்ந்தது. மருந்துகளை கொடுக்கும்போது அவளது கைகள் அவன் கைகளை தொடுவதும், உடல் வெப்பநிலையை பரிசோதிக்கும் போது அவனது நெற்றியில் அவள் விரல்கள் படும்போது கார்த்திக்கின் கண்கள் மூடி அந்த ஸ்பரிசத்தை உணர்வதும் வாடிக்கையானது. அவர்களின் பார்வைகளில் காதல் மொழி பேசப்பட்டது. மருத்துவமனையில் இருந்து கார்த்திக் டிஸ்சார்ஜ் ஆகும் நாள் வந்தது. அவனது காலில் இருந்த கட்டு அகற்றப்பட்டு நடக்க ஒரு சப்போர்ட் கொடுத்திருந்தார்கள். கிளம்ப தயாரானதும் சுந்தரியின் கண்களில் ஒரு மெல்லிய சோகம் படர்ந்தது. கார்த்திக் அவளை நெருங்கினான். சுந்தரி, நான் கிளம்புகிறேன் என்றான். அவனது குரலில் ஒருவித தடுமாற்றம். சுந்தரி அவனை பார்த்து புன்னகைத்தாள். சரியாக மருந்து எடுங்கள், சீக்கிரம் குணமடையுங்கள் என்றாள். கார்த்திக் மெதுவாக தனது வலது கையை உயர்த்தி சுந்தரியின் கன்னத்தை தொட்டான்.
நீங்கள் இல்லாமல் எப்படி குணமடைவேன்? என் உடல் குணமடைந்தாலும் என் மனம் உங்களை விட்டு செல்ல விரும்பவில்லை என்றான். அவனது கண்களில் இருந்த தீவிரமான காதலை சுந்தரி உணர்ந்தாள். திடீரென்று கார்த்திக் சுந்தரியின் கைகளை பற்றி கொண்டான். சுந்தரி, மருத்துவமனைக்கு வெளியே இந்த உலகத்தில் என் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நிரந்தர இடம் வேண்டும். என் வாழ்க்கையின் மற்ற பக்கங்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன் என்று வெளிப்படையாகவே சொன்னான். சுந்தரியின் கண்களில் நீர் கோர்த்தது. அவளால் வார்த்தைகளால் பேச முடியவில்லை. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட அந்த நொடியில் அவர்கள் இருவரின் இதழ்களிலும் ஒரு மெல்லிய புன்னகை மலர்ந்தது. மருத்துவமனைக்கு வெளியே மலர்ந்த அந்த அன்பு அவர்கள் இருவரின் எதிர்காலத்தையும் பிரகாசமாக்கியது. அவர்களது இதயம் இனி ஒருபோதும் தனிமையை அறியாது. இது போன்ற உணர்ச்சி மிகுந்த காதல் கதைகளுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காதலின் நிழலாக என்றும் காதல் கதை நேரம் இருக்கும். நன்றி.